கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் கச்சத்தீவை பிரதமர் மோடி மீட்டெடுத்திருக்கலாமே என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். மதுரை கே கே நகரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தேர்தலுக்காகவே பிரதமர் மோடி கச்சத்தீவு பற்றி பேசுவதாக கூறினார். கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக பொய் சொல்கிறது என்றால் பாஜக பயங்கரமான பொய் சொல்கிறது என்றும், தேர்தலுக்காக மீனவர்கள் மீது அக்கறை இருப்பது போல பாஜக நடிக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லியில் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களிடம் பாஜக குதிரை பேரம் பேசுவதாக ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏ ரிதுராஜ் ஜா பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். டெல்லி சட்டசபையில் பேசிய அவர் தன்னிடம் பாஜக இருபத்தைந்து கோடி ரூபாய் பேரம் பேசியதாக தெரிவித்தார். ஒரு திருமணத்திற்கு சென்ற தன்னை சுற்றி நான்கு பேரும் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவித்தார். ஆம் ஆத்மி கட்சியினால் ஒன்றும் கிடைக்காது, பத்து எம்எல்ஏக்களை பாஜகவிற்கு கொண்டு வா, ஒவ்வொரு எம்எல்ஏவிற்கும் இருபத்தைந்து கோடி தருகிறோம், உனக்கும் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்று கூறியதாக தெரிவித்தார். இதற்கு சட்டப்பேரவையில் பாஜக உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து முழக்கமிட்டனர். ஆம் ஆத்மி மற்றும் பாஜக உறுப்பினர்களின் முழக்கத்தால் டெல்லி சட்டப்பேரவை ஏப்ரல் எட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.